ஹாய், ஹலோ, வணக்கம்.
நாங்கள் இப்போ ஹட்டன் போகிறதுக்கு வெயிட் பண்ணுறோம் ரயில்வே ஸ்டேஷனில்.
இந்த ரயில்வே ஸ்டேஷன் இப்படித்தான் இருக்குது. இதைத்தான் சுற்றி ஒரு கிளிப் எடுத்து நான் பாருங்கோ.
அந்த பக்கம் ட்ரெயின் போகுது பாருங்கோ. எங்கட ட்ரெயின் இன்னும் வர இல்லை. வயசு சே ஹாய். பெரியப்பா, மாமி, சாந்தி.
யானுஷனுக்கு வந்து நித்திர தூக்கம், அதுதான் நித்திரையில் இருக்கிறார் யானுஷன்.
கொழும்பு கோட்டை, கொழும்பு கோட்டையில் நிற்கிறோம்.
නාවලපිටිය புகையிரத நிலையங்களிலும் நிறுத்தப்படும். இருந்து பதுளை வரை அனைத்து புகையிரத நிலையங்களிலும் நிறுத்தப்படும். நன்றி.
Stop at Ragama, Gampaha, Wiyangala, Polgahawela, Rambukkana, Kadugannawa, Peradeniya, Kandy, Gampola, Ulapane, Nawalapitiya and at all stations from to Badulla. Thank you.
நாங்கள் ஏற போகிறோம் ட்ரெயின் இதுதான் வந்துட்டுது. நாங்கள் ஏற போகிறோம். எக்ஸ்பிரஸ் ட்ரெயினில் வந்து ஓடி பிடிச்சி ஓடி பிடிச்சி ஒரு மாதிரி வந்து சீட்டை பிடிச்சி இருந்துட்டோம். அவ்வளவு கஷ்டம் தெரியுமா? Thank you. வயசு கொஞ்சம் தண்ணி எடுக்கிறேன். சாந்தி இல்ல தண்ணி குடிக்காதீங்க. என்கிட்ட
පොඩි එකාව දාන්න ලොකු පවිත්‍ර දාන්න ඔතෙන්ට. මෙයාව එතෙන්ට අරන්.
ஜான்சன் Johnson sleeping. எங்கட லக்கேஜ் எல்லாம் அங்க வச்சுக்கிறாங்க. வந்தா இருக்குது லக்கேஜ், லக்கேஜ் எல்லாம் அங்க இருக்கு. I want some Milo.
வெளியில எப்படி இருக்குன்னு பாருங்க. ட்ரெயின்ல கொஞ்சம் பேர் அந்த அதுல படியில இருந்து வரையில.
இந்த ரயில் பயணம் வந்து மிகவும் ஒரு சந்தோஷமான தருணம், ஒரு வித்தியாசமாக இருந்தது எனக்கு. நான் இலங்கையில் இருக்க கூட ட்ரெயினில் போயிருக்கிறேன், ஆனால் அந்த ஞாபகங்கள் இல்லை எனக்கு. இது எனக்கு ஒரு சந்தோஷம், உண்மையிலேயே வித்தியாசமாக தான் இருந்தது. வெளிநாடுகளில் இருந்து போகிற நீங்கள் வந்து இந்த ரயில்லையும் போயிருக்கால் அந்த அனுபவத்தை நீங்கள் அனுபவிக்கணும். ஒரு வேறு லெவலாக இருக்கும் அது.
இந்த மலையில தான் இந்த ட்ரெயின் ஓடுது. போன் விழுந்தா அவ்வளோதான்.
இந்த இயற்கை காட்சிகளை பாருங்க. இந்த ட்ரெயினில் போகல அந்த ரயில் சத்தம், அந்த இயற்கையான காற்று, அதை சுற்றியுள்ள பகுதிகள் எல்லாமே ஒரு தனி அழகு.
நாங்க ட்ரிங்கோவுக்கு ரயில் பயணம். சூப்பரா இருக்கு. வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ். பேராதனை சந்தி, Kandy Kandy railway station.
Railway ஸ்டேஷனில் வந்து இந்த ரீசைக்கிள் பின் வச்சுருந்தவ அந்த ஜூஸுகள் தண்ணிகள் எல்லாத்தையும் குடிச்சிட்டு அந்த போத்தலை வந்து ரீசைக்கிள் பின்னுக்கு போடணும். ஸோ அந்த ரீசைக்கிள் பின் வந்து வச்சிருந்தவ அதை பார்க்குறதுக்கு எனக்கு மிகவும் ஒரு சந்தோஷமாக இருந்தது. ஏனென்றால் எங்களை சுற்றி உள்ள பகுதிகளை வந்து துப்புரவாக இருக்க வேணும், துப்புரவாக வச்சிருக்கணும். இது எல்லாம் க்ளீனாயே இருந்தது. இந்த ரயில்வே ஸ்டேஷன் எல்லாம் ஒரு குப்பையாக ஊத்தியாக இருக்கையில் நல்ல ஒரு க்ளீனாக இருந்தது. இந்த சுற்றுலா பயணிகளை அதிகம் கவரும் இப்படி வச்சிருந்தால். எவ்வளவு நீளமான ட்ரெயின் இது. இந்த இந்த நாளும் இந்த ரயில் பயணமும் எனக்கு ஒரு மறக்க முடியாத தருணம்.
சொல்லட்டா, ட்ரெயினுக்குள்ள கொய்யாப்பழம் வித்தவ கொய்யாப்பழத்துக்கு உப்பும் தூளும் போட்டு இவ்வளவு கொய்யாப்பழம் நூற்றி ஐம்பது ருபீஸ்.
சரியா?
Thank you. இது வந்து உப்பும் தூள் போடல, உப்பும் தூளும் போடாதது இது. நல்லா இருக்கு. அன்னாசி இருநூறு ரூபா இவ்வளவு ஸ்ரீலங்கன் rupees.
Yalini, Yalini.
அன்னாசி, அன்னாசியை சாப்பிட்டு பார்ப்போம். ஆர்கானிக் அன்னாசி நல்ல இனிப்பு, நல்லா இருக்கு. சொல்லுங்க. உப்பு தூள் எல்லாம் அவையே போட்டு தருவினம் இந்த பேக்குக்குள்ள. இருநூறு ரூபா ஸ்ரீலங்கன் ருபீஸ். எப்படி இருக்குன்னு பாருங்க, வெளியில நல்ல கிரீனரியா இருக்கு. நூற்றி ஐம்பது ரூபா.
வியாபாரிகள் வந்து இந்த பழங்கள் சோட்டிஸ் என்னண்டு விற்கணும்னு சொன்னால் அந்தந்த இடத்துல ட்ரெயின் நிற்கக்குள்ளே அவ ஏறி போட்டு அந்த ட்ரெயினில் எல்லாம் விற்று விற்று முடிஞ்ச உடனே திருப்பி அந்த ட்ரெயினில் வந்து திருப்பி வீட்டை போயினோம்.
நாவலப்பிட்டி புகையிரத நிலையம். அடுத்தது என்ன வாங்கினாங்களா? இன்றைக்கு சாப்பாடு தான். சரியா? மிக்சர் மிக்சர் வாங்கினாங்க. நூறுரூவா இவ்வளவு நூறு ஸ்ரீலங்கன் ருபீஸ். இந்த மிக்சர் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு, நல்லா இருக்கு. ம் பைனாப்பிள்
ஸ்பைசியா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, மணியாக இருக்கு. என்னவோ ஒரு இடத்த ட்ரெயின் நிற்கிது. எந்த இடம்னு எனக்கு தெரியாது. ஆனால் வெளிப்புறத்தில் பார்த்தீங்களன்னு சொன்னால் அழகான மரங்கள் எல்லாம் க்ரீனரியாக இருக்குது. மாமரம் நிற்கிது, பெண்ணாம் பெரிய மாமரம் உண்டு. எல்லாமே வடிவாக இருக்கு. Johnson, how was the train ride in Sri Lanka?
பயணித்துள்ளவர்கள் Hatton
Hatton இலங்கை புகையிரத சேவை. ஹட்டன்ல நிக்கிறோம். ஹட்டன் ரயில்வே ஸ்டேஷன்ல நிக்கிறோம்.
மற்றும் பதுள நன்றி.
May I have your attention, please? This is Hatton Railway Station, Udarata Express Train.
நாங்கள் ஹட்டன் ஸ்டேஷன்ல இருந்து ஆட்டோ பிடிச்சு போய் கொண்டிருக்கிறோம். இதாலையா போறது?
ஜாலியாக போகணும். எங்க நேரா ஆ போகணும். அதோ வந்துட்டான் போல.
இன்றைக்கு பெரிய பாவம் எங்களோட வார ஆட்டோக்கு வாய் இருந்தா பேசும் இந்த பாவம்.
இது பரவாயில்ல ரோடு இது.
ரெண்டு நாளைக்கு இருக்க போற வீடு இதுதான். வடிவா இருக்கா? ஹட்டன்ல ஹட்டன்ல நிக்கிறோம். பூக்கண்டுகளை பாருங்க.
ஓ, காய் தொங்குது, விழுந்திருக்கா?
ம்
இந்தா பாத்தீங்களா, மழை தூர துவங்கிட்டது. நான் அதுதான் முகாசம் கிட்ட வந்தது.
ம்
அது நாங்கள் அந்த நல்லதுக்கு நாங்கள் வந்தது ஓட்டோவில். இல்லாட்டி திருப்பி அதில் நின்று தடுமாறி பார்த்தீங்களா இருக்கு.
ஓ, மற்ற அந்த ரோட் வந்து ரெண்டு மணிக்கு என்ன பூட்டுறதாம என்ன ஸ்டூடெண்ட் வாரதுண்டு பள்ளிக்கூடம்.
ஆ, ஸ்கூல்ல.
ஓமாம், அந்த ஆட்டோக்கார அண்ணன்.
ஆ, யார் சொன்னாங்க? அவர் சொன்னாரோ? அச்சோ, நல்லது.
இடி முழக்கம், மழை வர போகுது ஹட்டன்ல.
மழை.
இது என்னது? இது வெத்திலையா?
ம், வெத்தலை கொடி.
வெத்தில கொடி. ஆ, வெத்தில கொடியா?
வெத்தலை கொடி.
வெத்தில கொடி. மழை துமிக்குது.
ஆரஞ்சு கலர் செவ்வரத்தம்பூ, orange colour, pink colour, orange colour, red colour எல்லாம் இருக்கு இங்கே கட்டனில். நல்ல வடிவான ஒரு நைஸாக இருக்குது. மழை வருது திடீரெண்டு. வெதரை பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு வெதர். மழை பெய்யுது, மழை மழை மழை. மழையை கண்டுட்டு நான் வீடியோ எடுக்கிறேன். சின்னக்கா டென்ஷன் ஆகுறா, உள்ளுக்க வரட்டா காய்ச்சல் வந்துருமண்டு. இது ஒரு எக்ஸோரா மாதிரி பூக்கண்டு.
நாங்க ஹட்டனுக்கு வந்து மழையையும் கூட்டிக் கொண்டு வந்துட்டோம். மழை எப்படி அடிக்குதுன்னு பாருங்க. வழியில மழை அடிக்குது ஹட்டன்ல. மழை வாக்கி நம்ம பெரிய பாவம் ஜான்சனும் மழை வாக்கினோம்.
இந்த இலங்கை பயணத்தில் இந்த ஹட்டன் என்றது என்னுடைய லிஸ்ட்லேயே இருக்கையில் நான் போகைக்குள்ளேயே யார் யாரை பார்க்கணும், எந்தெந்த இடங்களுக்கு போகணுமென்று மனதில் நினைச்சு கொண்டு தான் போனேன் நான். ஆனால் இந்த ஹட்டன் பயணம் என்றது ஒரு திடீரென்று எடுத்த முடிவு. என்னுடைய கணவர் வந்து கால் பண்ணி, யாழினி நீங்கள் ஒருக்கா கட்டனுக்கும் போயிட்டு வாங்கோன்னு சொல்லி சொன்னார். நான் முதல் போகலையேன்னு தான் சொன்னேன் நான். ஆனால் திருப்பி கால் பண்ணி, இல்லை கட்டனுக்கும் ஒருக்கா போயிட்டு வாங்கோ, ஏனென்றால் திருப்பி எப்போ நாங்கள் வரு நீங்கள் போவீங்களோ தெரியாது என்று சொன்னார். ஜான்சனையும் கூட்டிக் கொண்டே காட்டணுமென்று. சரி ஓகேன்னு சொல்லி போட்டு நாங்கள் திடீரென்று தான் வெளிக்கிட்ட நாங்கள். இங்கே த சதீசன்னு சொல்லி இவருடைய சொந்தக்காரர் அவர் தான் அதில் நிற்கிறார். அவர் அவருக்கு கால் பண்ணி எல்லாம் அரேஞ்ச் பண்ணி போட்டு தான் நாங்கள் போன நாங்கள். அந்த மாதிரி எங்களை உபசரித்தவர். நீண்ட நாள் இவையோட பழகின மாதிரியே இருந்தது. ஏதோ முதல் முறை சந்தித்த மாதிரியான ஒரு உணர்வு எனக்கு வர இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு மதிய சாப்பாடு இதுதான். இவ்வளவுமெல்லாம் நாங்கள் போகிறோம்னு சொல்லி சமைச்சு வச்சிருந்தவ. நாங்கள் போகைக்குள்ளே சாப்பாடெல்லாம் ரெடியாக தான் இருந்தது.
அதை பார்த்துட்டானா இல்லை பணம் வந்து
அவினாஷ் ஃப்ரெண்ட் ஆகலையா நீங்க?
அவரு வந்து வந்துட்டாரு தெரியும் தானே. என்ன?
என்ன டிஸ்கஷன் நடக்குதுன்னு சொன்னால், நாங்கள் ரெண்டு நாள் தான் அங்கே போன நாங்கள். இவையோட இருக்கிறதுக்கு எனக்கு என்னவோ டைம் பத்தாத மாதிரியே இருந்தது. பாப்போம், அடுத்த முறை கடவுள் எழுதியிருந்தால் அவைய போய் நான் சந்திப்பேன் கட்டாயம். நல்ல ஒரு அன்பா பார்த்தவே, அதுக்கு அவைக்கு இந்த தருணத்தில் நன்றி சொல்கிறேன். லஞ்சுக்கு நாங்கள் அங்கே சாப்பிட்டபடியால் இன்னொரு வீட்டை போன நாங்கள் டின்னருக்கு, கலாக்கா வீடுன்னு சொ சொல்லி அந்த கலாக்காவும் நாங்கள் திடீரென்று தான் டின்னருக்கு அங்கே கூப்பிட்டவா. இருந்தாலும் கூட அவசரம் அவசரமாக எல்லாம் இட்டலி எல்லாம் அவிச்சு இடியப்பம் அவிச்சு நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு நிமிடங்கள். அந்த நிமிடங்கள் எனக்கு நினைக்க நினைக்க ஒரு சந்தோஷத்தை தவிர வேறு ஒன்றையும் நினைக்க தோன்றேல. அவவுக்கும் நன்றி. இது வந்து கலாக்கா வீட்டடி தான் கட்டணில. நாங்கள் அங்கே போயேக்குள்ளே வந்து அந்த இடம் வந்து சீனரி வந்து நல்லா இருந்தது. அதால் சாந்தி வந்து படம் எடுக்க, நான் யூடியூப்புக்கு காணொலி எடுக்க, இப்படியே எடுத்துக்கொண்டு நாங்கள் கலாக்கா வீட்டுக்குள்ளே நுழைய போகிறோம்.
நீங்க நான் நான்
இதுதான் கலாக்கா, கலாக்காண்ட மகள், அது கலாக்காண்ட ஹஸ்பண்ட், அங்கால இருக்கிறது கலாக்காண்ட அம்மா. அது மட்டும் இல்லை, கலாக்காண்ட மற்ற குழந்தைகள், மற்றது சதீஷ், சதீஷின் குடும்பம், இவ்வளவு பேரையும் நாங்கள் சந்திச்சது சந்தோஷம்.
வேணாமா? ம் ம் இந்தாங்க. தம்பி தம்பி உங்களுக்கு
தம்பி என்ன சாப்பிடுற? இட்லி சாப்பிடுறியா, இடியாப்பம் சாப்பிடுறியா?
இஞ்சால இந்த கூத்து தான் இப்போ நடந்து கொண்டு இருக்குது. இங்கே செல்லம் செல்லம் கூத்து நடந்து கொண்டு இருக்குது. திங்கக்கிழமையோட கோவிந்தா, சரியா? திங்கக்கிழமையோட எல்லாம் கோவிந்தா. அம்மா ஏழு மணிக்கு வேலைக்கு போயிடுவேன், தனியத்தான் எல்லாம் செய்ய வேணும்.
பால் வாங்கி தர சொல்லுவா.
இல்ல, நான் ஊட்டுறேன், அவரு சாப்பிடுவார் சார்.
சாப்பிடுவாரா? சோதி பால் சோதி சாப்பிடுவாரா?
இல்ல, அவருக்கு கணக்கு அந்த சிக்கனை மட்டும் பெனஞ்சு ஊட்டுறேன்.
இட்லி சாப்பிட மாட்டாரா?
இட்லி சாப்பிட மாட்டார். கொஞ்சம் இடியாப்பெல்லாம் சாப்பிடுவாரு, இட்லி சாப்பிடுவார்.
ஐயோ, நல்ல நேரம் கொஞ்சம் அவிச்சதுன்னா. நீங்க சாப்பிடுங்க. வா.
இந்த இப்படியே வச்சிருக்கோம்.
அதுதான் பாவம்.
ஆ, சாப்பாடு பயந்துட போறாங்கன்னா
ஆ?
பாவனா
ஆமா.
இதை ஊத்தணுங்க அப்படின்னா தெரியும் பாவனா. ஐயோ நானும் போயிருந்தேன்.
நானும் போயிருந்தா சாப்பிட்டு சரி வந்திருக்கலாம்.
இந்தாங்க, இந்தா போட்டேன்.
தம்பி, இட்லி வேணுமா? நீங்க சாப்பிடுங்க.
ஆ, இந்த இந்த போட்டேன்.
கப்பு வச்சுட்டீங்களா? மாமி, நீங்க சாப்பிடுங்க மாமி.
எல்லாம் சுத்தி வர எடுங்க பாவலடா. நீங்க போயிட்டு எல்லாம் சாப்பிடுவீங்க. கலா வீட்டுல போயிட்டு ஆ, ஆ, நாங்களும் வந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு நினைப்பாரு.
நானும் வந்திருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு நினைப்பாரு. நானும் வந்திருந்தா எப்படி. உட்காந்து சாப்பிடு தம்பி.
இவ்வளவு நேரமும் இந்த காணொளியை பொறுமையோடு பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் மற்றுமொரு அழகான காணொளியில் சந்திப்போம். வணக்கம்.